Vijay இப்போ மன உளைச்சல்ல இருக்காராமா. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். நல்லா யோசிச்சு பார்த்தா கரூர்ல நடந்த மாநாடு அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். அதுவும் கரூர் அப்படின்றது மோஸ்ட்லி டிஎம்கே உடைய கோட்டைன்னு சொல்லப்படுற பகுதி. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா மாநாடும் நல்லா நடந்துட்டு இருக்கும்போது நைட்டு எல்லா டிவிகள்லையும் ஒரு மரண ஓலமே கேட்டுட்டு போயிடுச்சு. ஏன்னா அழு அழுன்னு அழுகுறாங்க, பார்க்கவே முடியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கடைசி நிமிஷத்துல நிறைய இழப்புகள். கருப்பு தினம் விஜய்க்கு மட்டும் இல்ல தமிழகத்துக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கவர்மெண்ட் சரியில்லை, போலீஸ் சரியில்லை, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அப்புறமா விஜய் சரியில்லை அப்படின்னு பாதி பேர் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஹீரோவா யார் வேணாலும் இருக்கலாம், ஆனா வந்து மேடையில பேசுறதை தாண்டி அவர் இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ணணும். விஜயகாந்தெல்லாம் தெரியுமா உங்களுக்கு, அவர் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குனாருன்னா தெரியுமான்னு பாதி பேர் பேசினாங்க. இதுல இன்னும் சிலர் என்ன சொல்லிட்டே இருந்தாங்கன்னா, விஜய்க்கு வந்து அந்த கரூர் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வர பெர்மிஷன் கொடுக்கல, அவர் வந்தா கூட்டம் வந்திருந்தா அவர் வரல அப்படின்றாங்க. வீட்லயே அவர் இருக்கேன்ற மாதிரி அந்த வீடியோ போடும்போது நீ வீட்லயே இருனான்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்துட்டு அப்படியே சாஞ்சதும் இருக்கு. இன்னும் நிறைய பேர் எதுக்கு உன் குழந்தைய கூட்டிட்டு வந்த, எதுக்கு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த டீனேஜ்ல இருக்க நிறைய மீம் பேஜஸ்லாம் போட்டு தாளிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது Thadi Balaji என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காரு, அவரு அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுடைய ஃபேமிலி எல்லாருக்குமே வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு, நேர்லையும் பார்க்க போறாரு, விஜய் தரப்புல இருந்து ஒரு முடிவு எடுக்க போறாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க, அவருமே மனதளவுல பாதிக்கப்பட்டு தான் இருக்காரு. ஏன்னா இது எதுவுமே தெரியாம நடந்ததுதான். இங்க கவர்மெண்ட் மேல குற்றமா, மு.க. ஸ்டாலின் மேல குற்றமா, இல்ல யாரு மேல குற்றம், விஜய் மேலதான் குற்றமான்னு பேசுறதுக்கு முன்னாடி மொதல் விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க அதுல இருந்து வெளியில வரணும், இனிமே என்ன பண்ண முடியுமோ அதை யோசிக்கலாம். விஜய் அவர்கள் அவருடைய தரப்புல இருந்து ஏதாவது பண்ணுவாரு, கொஞ்சம் இந்த சலசலப்புகள்லாம் அடங்கட்டும், அவர் அமைதியா இல்ல டிப்ரெஷன் ஆகிட்டாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொருத்தருமே நல்லா யோசிச்சு பார்த்தா விஜயகாந்த் அவர்களை வந்து ட்ரால் மெட்டீரியலா சித்தரிச்சது ஒரு காலம். அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா விஜயகாந்த் அவர்களை கடவுள், குரு, தெய்வம்னு சொல்றாங்க இறந்து போனதுக்கு அப்புறமா. இப்போ விஜய் அவர்கள் ஹீரோவாவே நம்ம பார்த்துட்டோம். திடீர்னு அவர் நம்ம கண்ணுக்கு ஃபெயிலியரா சிலர் சொல்றதுனால அப்படி தெரியுது, ப்ரொஜெக்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் கட்சி ஆட்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே கெட்டவங்களான்னு கேட்டா எலெக்ஷன் அன்னைக்கெல்லாம் நல்லவங்க தான். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நமக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கமா இருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இங்க நடக்கிற இஷ்யூவை தாண்டி நாம என்ன முன்னெடுத்து நம்மளுடைய தரப்புல இருந்து பண்ணணும் மக்களா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.